Hi friends, welcome back to my channel. புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது என்னோட செகண்ட் சேனல். ஸோ காலையிலேயே தூங்கி எழுந்த உடனே தனிஷ்கா வந்து இறால் வேணும் அப்படின்ட்டாங்க. இன்றைக்கி சண்டே, அதனால் தனிஷ்காவே வண்டி ஓட்டி நான் கூப்பிட்டுட்டு போகிறேன் ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு அப்படின்ட்டு அவங்க தான் வண்டி ஓட்டிகிட்டு இருக்காங்க. அண்ட் வண்டி ஓட்டுறது பெருசு இல்லைங்க, டபுள்ஸ் உட்கார வச்சுட்டு ஓட்டிகிட்டு இருக்காங்க. என்னையும் அவங்க டேடியும் ரெண்டு பேரையும் உட்கார வச்சுட்டு ஓட்டிகிட்டு இருக்காங்க. அண்ட் மெயின் ரோட்ஸ்லலாம் கொடுக்கல, ஜஸ்ட் உள்ள லேஅவுட்குள்ளவே ஓட்டி பழகட்டும் அப்படின்ட்டு தான் கொடுத்துருக்கோம். அண்டு நம்ம வண்டி ஓட்டும் போது பசங்க கூடவே கேர்ஃபுல்லாக அவங்கள வந்து டேக் கேர் பண்ணிக்கணும். அவங்க இஷ்டத்துக்கே ஓட்டுட்டோம் அப்படின்னு விட்டுட்டோன்னா கண்டிப்பாக வண்டியும் டேமேஜ் ஆகும், பசங்களுக்கும் அடிபடும். ஸோ அதை பார்த்து அவங்க எப்படி ஓட்டுறாங்க அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. ஸோ பயங்கர வெயிலாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு எயிட் ஓ கிளாக், இப்போது எயிட் ஓ கிளாக்கே செம்ம வெயிலாக இருக்குது, எதுவுமே முடியல. ஸோ நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஃபிஷ்ஷஸ் இருக்குது இங்கே. கடல் மீனும் இருக்குது, ஏரி மீனும் இருக்குது. பட் எனக்கு நிஜமாகவே எந்த மீன் பேரும் தெரியல, அது ஏன்னே தெரியல. எனக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு ஆசையே எனக்கு வரல இது வரைக்குமே. சரி இப்போ ஏதோ வாங்குகிறோம் சாப்பிட்றோம் அப்படின்ற மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஸோ என்ன மாதிரியே எத்தனை பேர் இருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். சில பேர் எல்லாமே ஃபிஷ்ஷஸ் பார்த்த உடனே இந்த பேர் எல்லாமே நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கோம், எனக்கு எல்லாமே தெரியணும் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. பட் அது என்னோ தெரியல, எனக்கு அந்த மாதிரி விஷயமே இது வரைக்குமே தோணலை. ஏதோ போயிட்டுருக்கு லைஃப் அப்படியே அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்கு. அதே மாதிரி மற்றவங்க எப்படி செய்வாங்க, மற்றவங்க கதை அவங்க கதை இவங்க கதை பேச அந்த கேரக்டரே எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ரியலாக சொல்லணுன்னா மற்றவங்கள பற்றி பேசாமல் நம்ம வேலை நம்மளுக்கு என்ன பிடிச்சிருக்கோ நம்ம எப்படி இருக்கணுமோ அப்படின்ற ஒரு விஷயத்த மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணாலே நம்ம லைஃப் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்றது என்னோட தாட்டு. ஸோ இன்றைக்கி வந்து இறால் ஒரு கிலோ வாங்கிட்டு இருக்கோம் பாருங்கள். சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது நம்மளுக்கு எல்லாமே.
உங்களை ஒருத்தவங்க குறை சொல்கிறாங்க அப்படின்னும் போது அவங்க எப்பயுமே உங்களை விட உயர்ந்தவங்களா இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. உயர்ந்தவங்களா இருந்தாங்க அப்படின்னும் போது குறையாவே இருந்தாலும் கூட அதை சொல்கிற விதத்தில் சொல்லி நம்மளை மாற்றணும்னு நினைப்பாங்களே தவிர ஒவ்வொரு தடையும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் குத்தி குத்தி காட்டிக்கிட்டே இருக்க மாட்டாங்க. அதனால் ஒரு விஷயத்தை பற்றி நம்ம யோசிக்கணும் அப்படின்னா அந்த விஷயத்துக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கணும். தகுதியே இல்லாத ஒரு விஷயத்தை பற்றி யோசித்து நம்மளோட நிம்மதியை நம்மளே இழந்துடக்கூடாது.
அடுத்தது இறால் வாங்கிட்டோம், அதை க்ளீன் பண்ண தெரியலன்னா நம்மளுக்கு மார்க்கெட்டுக்குள்ளேயே வாங்கின இடத்துலையே கொடுத்துட்டோன்னா அவங்களே க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. லேடிஸ் பண்ணிட்டு இருக்காங்க எங்களோட இறால் க்ளீனிங். ஸோ இறால் கிரேவி எப்படி பண்ணுறது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வெயிட் பண்ணுங்கள். அடுத்த லாங் வீடியோ வந்து இறால் கிரேவியோட தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video.